LAMPOON செயல்முறையால என்ன ஸ்பெஷல் அது நம்ம அதை
சாதாரண இது இந்த LAMPOON assisted transcatheter mitral valve ரீப்ளேஸ்மெண்ட்ங்கிறது எல்லாருக்கும் தேவைப்படாது. இந்த பர்டிகுலர் பேஷண்ட்ல ஏன் அது தேவைப்பட்டுச்சுன்னா, அவருக்கு சிடி அனாலிசிஸ் பண்ணப்போ நம்ம ஏற்கனவே சர்ஜன் போட்ட வால்வ்ல இன்னொரு வால்வை வைக்கிறப்போ அவருக்கு லெஃப்ட் வென்ட்ரிக்கிள் இருந்து பிளட் வெளியில போறதுக்கு தடைப்படலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நமக்கு சிடில ஏற்கனவே தெரிஞ்சதுனால அவருக்கு இந்த எலக்ட்ரோ சர்ஜரி லாம்புங்கிறது தேவைப்பட்டுச்சு. அது தேவைப்பட்டதுங்கிறதுனால தான் இதை வந்து நம்ம இங்கே ஹைலைட் பண்றோம், that electro surgery and transcatheter mitral valve being first time done in South Tamil Nadu in our center, Meenakshi Mission Hospital, which is always known for first and best. Thank you, Manolo.
சென்னையை தவிர தென் மாவட்டங்கள்ல நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா இருக்கு.
சென்னை தவிர தென் மாவட்டங்கள் நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்கோம். சென்னையோட கம்பேர் பண்றப்போ even in future also all these electro surgeries and valve replacements, whether it is a valve in valve, mitral or aortic or native valve like TAVI, can be done at a very, very affordable price. That's the main message we want to convey each people here.
அரசு காப்பீட்டு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி
சென்ட்ரல் கவர்மெண்ட் CGHS இந்த ஸ்கீம்லலாம் இருக்கு.
ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி.
தமிழ்நாட்டுக்கு இன்னும் மேபி ஒரு ஒன் இயர்ல ஸ்டார்ட் பண்ணுவோம்.
அந்த அவங்க இன்சூரன்ஸ் எலிஜிபிலிட்டி உள்ள அமௌண்ட் கொடுப்பாங்க. அது போக உள்ளதை நம்ம we have to meet out. என்னோட heart team members Doctor Selvamani, Doctor Ganesan, Doctor Jayapandian, Doctor Sampath Kumar, in the presence of our medical administrator Kannan. இதோட வெரி ஹாப்பி மொமெண்ட். நாங்கள் ரீசெண்டாக ஒரு 65 ஓல்டு மேன் ஏற்கனவே வந்து ஒரு சர்ஜிக்கல் பயோப்ராஸ்தட்டிக் வால்வ் பண்ணியிருந்தாரு. அது ஃபெயிலியர் ஆகி transcatheter mitral valve in valve, which is especially we have done with a LAMPOON assisted TMVR. லாம்புங்கிறது ஒரு எலக்ட்ரோ சர்ஜரி. தொட வழியா போய் electro surgery like a surgeon knife use பண்றதுக்கு பதிலாக நாங்கள் எலக்ட்ரோ சர்ஜரி கெத்திட்டர் மூலமா ஸ்பெஷல் ஒயர்ஸை யூஸ் பண்ணி ஒரு ஸ்பெஷல் ஸ்ட்ரக்சரை டிஸ்டர்ப் பண்ணி இந்த டிரான்ஸ்கெத்திட்டர் மைட்ரல் வால்வை ஏற்கனவே சர்ஜன் போட்ட வால்வ்ல டிரான்ஸ்கெத்திட்டராக பிளேஸ் பண்ணியிருக்கோம். Patient is doing very well. இது ஜென்ரல் அனஸ்தீசியால 3D டிரான்ஸ்இசோபிஜல் எக்கோங்கிறத ஸ்பெஷல் எக்கோகார்டியோகிராஃபி யூஸ் பண்ணி இந்த ப்ரொசீஜரை தொடவழியாக பண்ணியிருக்கோம். பேஷண்ட்டு 2-3 டேஸில் was eligible to get discharge. Patient is doing well. Patient follow பண்ண வந்தாங்க, நல்லா இருக்காங்க. அவங்களோட மெயின் சிம்டமான மூச்சு திணறல் நல்லா கிளியர் ஆகி patient is doing well. Another special moment about this LAMPOON assisted transcatheter mitral valve replacement is first time being done in South Tamil Nadu. And நீங்க சென்னை அப்பால பாத்தீங்கன்னா this is available to us, our general public, at a very affordable price. So we can do this expertise at கிழிச்சு விட்டதுனால உங்களுக்கு ஃப்ரீயா பிளட் போக ஆரம்பிக்குது. இந்த பேஷண்ட்டுக்கு நாங்க அந்த சிடில வந்து அதை சென்ஸ் பண்ணோம், ஒருவேளை உங்களுக்கு வந்துட்டு அந்த பாதையை அடைக்கலாங்கிறத. ஸோ இந்த ப்ரொசீஜர் பண்ணிட்டு பண்ணதுனால patient could tolerate the procedure. Hemodynamically, patient was doing very well. So that is what called as LAMPOON. You can appreciate ஒரு கெத்திட்டரை வந்து தொட வழியா வெயின் வழியா போய்.